அண்ணா இந்த ஒரு நம்பர் தான்ண்ணா, இந்த ஒரு நம்பர் தான்ண்ணா.
ஆ? எப்படி இந்த ஒரு நம்பர் மட்டும் கூப்பிட்டோனையும் மச்சான் மாப்பிள்ளைன்னு பேசிக்குவீங்க?
கேப்ப அவன்கிட்ட கேட்டி அவன் சொல்லுங்க.
நான் சும்மா பேசுகிறது தான், சும்மா நாங்கள் ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்ட்ஸ்ண்ணா, பத்து வருஷமா.
ஆ? எத்தனை வருஷமா? சரி
சும்மா பாப்பா பேசுவோம், அவ்வளோதாண்ணா.
சரி. அப்புறம் மீட் பண்ணி காலேஜ்ல போய் பார்த்த, பார்த்ததுக்கு அப்புறம் என்ன சொன்ன?
அண்ணா காரில் வந்தாங்கண்ணா.
சரி
அப்புறம்
அப்புறம் நாங்கள் வெளியே போகலான்னதுக்கு வந்தாங்கண்ணா.
ஆ
சரி.
போயிட்டு அதுக்கப்புறம் தானே தப்பு பண்ணிட்டோண்ணா.
ஆ,
என்ன தப்பு பண்ணீங்க?
நம்ம ஃபஸ்ட்டு கிஸ் பண்ணண்ணா, எதுவும் பண்ணலண்ணா.
ஆ ஆ என்ன பண்ண அதுக்கு?
அதுக்கு ஒன்றுமே சொல்லலண்ணா. அதுக்கப்புறம் தானே நான் இது பண்ணேன், ட்ரெஸ் ரிமூவ் பண்ணேண்ணா. அதுக்கு வேண்டான்னாங்கண்ணா.
சரி.
அப்புறம் இதுக்கு ஓகே சொல்லிட்டீங்களா அப்படின்ட்டு அது மட்டும் பண்ணேண்ணா.
ஆ
இதான் நான் பண்ண தப்பு. ஆனால் எனக்கு இந்த நம்பரெல்லாம் வந்தனால தானே நானே பண்ணேன்.
சரி சரி.
நம்பர்லாம்
அப்புறம் அதுக்கு அடிச்சியா இல்லையா?
அடிக்க சத்தியமாக அடிக்கவே இல்லைண்ணா.
க கை வாட்ச் உடஞ்சது.
வாட்ச் எல்லாமே இது எப்படி உடஞ்சுன்னு தெரியலண்ணா. ஆனால் சத்தியமாக நான் அடிக்கவே இல்லைண்ணா. யாரையும் அடிக்கவும் மாட்டேன், திட்டவும் மாட்டேண்ணா.
திரு தான் நம்பர் கொடுத்தாரு.
ஆமாண்ணா.
வேற கேலரிக்குள்ள வேற எங்க போட்டோ வச்சிருக்கோம் உன்னோடது?
வேறு எதுலேயும் இது ஒரே கேலரி தான்.
சேஃப் கேலரி இருக்கான்னு பாரு.
ஒரே நிமிஷம் திரு.
நான்.